சத்தீஸ்கரின் பஸ்தர் மாவட்டத்தில் மழையால் வெள்ளம் ஏற்பட்ட நிலையில் காரில் ஒரு கால்வாயை கடக்க முயன்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராய்ப்பூர் பகுதியில் ஒப்பந்ததாரராக பணியாற்றிய திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜேஷ்குமார் என்பவர் தனது மனைவியான பவித்ரா, மகள்களான ஏழு வயது சௌஜன்யா மற்றும் நான்கு வயது சௌமியா ஆகியோருடன் பஸ்தர் பகுதிக்கு சுற்றுலா சென்றிருந்தார். இந்த நிலையில் வெள்ளத்தில் நான்கு பேரும் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் அவர்களுடன் சென்ற ஓட்டுநரான லாலா யாது மரக்கிளையை பிடித்தபடி உயிருக்கு போராடிய நிலையில் உயிருடன் மீட்கப்பட்டார். இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள ராஜேஷ்குமாரின் சொந்த ஊரில் அவரது உறவினர்கள் கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடல்களை விரைந்து கொண்டுவர நடவடிக்கை எடுக்க அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
நாங்கள் தண்ணியில் மென்னி தண்ணி பெண்ணி தண்ணி நான் நடுவில் இருக்கிறேங்க. என் பேத்தி நீங்கள் சாத பத்திரமா வாங்குறதுங்க. நான் கெட்டதுடா போக.
என்னன்னே ஒன்றும் புரியலம்மா.
நீங்கள் பத்திரமா வாங்கினா எது கொஞ்சம் தண்ணின்னு தானே இப்படி அடிச்சுன்னு பாரு தண்ணின்னு தெரியலையே. ஐயோ, என் மகளை அடிச்சுன்னு போயிடுச்சு, என் தங்க மகளை. மேலே ஏறி தண்ணியை பண்ணிட்டு தூக்கின்னு ஓடிடக்கூடாதா?
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.